Audio Jungle.
YouTube வாடிக்கையாளர்களுக்கும் அன்பு நண்பர்களுக்கும் அருமை மாணவர்களுக்கும் வணக்கம். இப்போ ஜாதகம் பார்க்க வர்றாங்க. நம்ம வந்து சில பலன்கள் சொல்கிறோம். பொதுவாக எல்லா ஜோதிடர்களுக்குமே இந்த பலன் உண்டு. நிறைய பேர் பார்க்க வருவாங்க, பலன் சொல்லி அனுப்பிடுறோம். சில பேர் உடனே வருவாங்க, சார் ஒன்றுமே நடக்கலை சார், நீங்கள் சொன்னீங்க, நாங்கள் வந்து ஒன்றும் நடக்கலை. பொதுவாகவே என்னன்னாக்கா இப்போ இதில் மேக்ஸிமம் இந்த பிரச்சனைகள் எதில் வரும்னு கேட்டிங்கன்னா வேலை வாய்ப்புகளில் வரும், திருமணத்தில் வரும். இப்போ வந்து திருமணம் வந்து நம்ம சொல்லியிருப்போம், இந்த வருஷம் இந்த மாதத்தில் உங்களுக்கு திருமணம் நடக்குங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டேட் வந்து சொல்லியிருப்போம். இத்தனை ஓரளவு இந்த பீரியடுக்குள்ளே திருமணம் நடக்குன்னு ஒரு திசா புத்தி அடிப்படையில் ஒரு பீரியட் சொல்லுவோம். இப்போ எல்லா ஜோதிடர்களும் இப்படி தான் சொல்கிறோம். அப்படி சொல்கிறப்ப என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த பலன்கள் சில பேருக்கு நடக்கிறது இல்லை. நடக்கலை அப்படிங்கிறதுக்கான உடனே உடனே என்னங்க நீங்கள் சொன்னீங்க, நீங்கள் சொன்னபடி எந்த இதுவுமே அந்த அந்த கல்யாணம்லாம் நடக்கலைங்க, என்ன செய்யறதுன்னு கேட்பாங்க. இப்போ நடக்குது அப்படின்னு சொல்லிட்டோம்னா நம்ம என்ன பண்ணணும், அதை முயற்சி பண்ணி நம்ம திருமணம் வந்து பெண் தேடணும், பெண் பார்க்கணும். இது மாதிரி விஷயங்கள் நடந்துச்சுன்னா தான் உங்களுக்கு வந்து திருமணம் நடக்கும். ஆக்சுவலாக பையனுக்கோ அல்லது பொண்ணுக்கோ நம்ம சொன்ன பீரியடில் பார்த்தீங்கன்னா நம்ம திருமணம்ங்கிறது வந்து ஒரு சமுதாய சடங்கு தான். எங்கள் எல்லாருக்கிட்டையும் சொல்லி ஒரு திருமண முகூர்த்தத்தில் ஒரு குடும்ப உறவுகளை இணைச்சு வைக்கிறோம். ஆனால் ஆக்சுவலாக ஏழாம் இடத்தை பொறுத்தவரை அது வந்து காமஸ்தானம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லப்பட்டிருக்கு. ஏழாம் இடங்கிறது வந்து கலத்திரஸ்தானம் நம்ம வந்து அதை இப்போ டீசெண்டாக சொல்லுவோமே தவிர ஆக்சுவலாக காமத்தை சொல்லக்கூடிய இடம் வந்து ஏழாம் பாவம். அப்போ அந்த பையனுக்கோ அல்லது பொண்ணுக்கோ அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதோ ஒரு விஷயங்கள் நடந்திருக்குமே தவிர இது வந்து திருமணமாக அது இருந்திருக்காது. அப்படிங்கிறப்ப அந்த உறவுகள் நடக்கும். அப்படிங்கிறப்ப அந்த உறவுகள் நடக்கிறத நம்ம என்ன பண்ணோம், அதை அங்கீகரித்து திருமணமாக நம்ம மாற்றி வச்சுக்கணுமே தவிர அப்படி இல்லாட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி உறவுகள் நடக்கும். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா லிவிங் டுகெதர்னு சேர்ந்து வாழ்கிறாங்க. ஆனால் அவங்க திருமணம்னே பண்ணிக்கிறது இல்லை. திருமணம் பண்ணிக்காமையே என்ன பண்ணுறாங்க, சேர்ந்து வாழ்ந்துக்கிறாங்க. சேர்ந்து வாழ்ந்துட்டு அப்புறம் பிடிக்கிற வரை வாழ்றாங்க, பிடிக்காதப்ப இது பண்ணிடுறாங்க. அது மாதிரி இப்போ நிறைய சினிமாலாம் வேறு வந்துகிட்டு இருக்குது. இப்போ அது மாதிரி ஒரு ட்ரெண்டு போயிட்டு இருக்குது. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா இப்போல்லாம் முன்னாடி என்ன பண்ணாங்கன்னா திருமணத்துக்கு தான் பொருத்தம் பார்த்துருந்தாங்க. இப்போ லிவிங் டுகெதருக்குமே பொருத்தம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஆன்லைனில் பண்ணுறோம் இல்லையா, ஆன்லைனில் பண்ணுறதுன்னா அவங்க யார் நம்ம யார் அப்படிங்கிறலாம் தெரியாது. இருந்தாலும் அவங்க என்ன பண்ணுவாங்க, ஜாதகத்தை அனுப்பிச்சிட்டு இந்த ரெண்டு பேருக்கும் எப்படி பொருத்தம் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. நம்ம திருமணம் அப்படி இப்படி நடக்கலாம், திருமணம் பண்ணிக்க மாட்டாங்க, நாங்கள் சேர்ந்து வாழ்றதுக்கு கேட்குறோம் அப்படின்னு கேட்குறாங்க. சேர்ந்து வாழ்றதுல எங்களுக்கு ரெண்டு பேருக்குமே பிரச்சனைகள் இருக்குமா, நல்லா இருக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. அடுத்தாப்புல என்னன்னு பார்த்தீங்கன்னாக்க இதுக்குள்ளே வேலை கிடைக்குங்க, வாய்ப்பு நல்லா இருக்குனாக்கா நீங்கள் என்ன சின்ன முயற்சி செஞ்சீங்கன்னா தான் அது வேலை கிடைக்கும். இல்லைன்னா என்ன பண்ணி இனி பேர் வேலை கிடைச்சுன்னு சொல்லிட்டு ஜோசியர் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டோம்னா உங்களுக்கு என்ன வரும், ஒரு வேலையும் நடக்காது. அப்போ வேலை கிடைக்க அப்போ வந்து விதிப்படி நடந்தானே ஆகணும். இப்போ வேலை கிடைக்குன்னு சொன்னீங்க, விதிப்படி உங்களுக்கு வந்து வேலை கிடைச்சி நான் ஏன் கிடைக்கல அப்படிங்கிறப்ப நீங்கள் என்ன முயற்சி பண்ணி அப்ளிகேஷன் போட்டால் தானே நடக்கும். அப்ளிகேஷன் போடலைன்னா என்ன பண்ணுவாங்க, உங்கள் அப்பாவோ அல்லது உங்கள் ஃப்ரெண்டோ யாரோ ஒருத்தவங்க உங்கள் சம்மந்தப்பட்ட வேலை விஷயமா யார்ட்டையாவது பேசியிருப்பாங்க. அது மாதிரி ஒரு சாரல் மாதிரி வந்துட்டு போகுமே தவிர ஆக்சுவலாக போய் நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து வேலை கிடைக்கும். இப்போ வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜோதிடங்கிறது என்னன்னா இப்படி இப்படி நடக்கும் அப்படிங்கிறப்ப நீங்கள் அதை என்ன பண்ணணும், அது இப்படி நடக்குது அப்படின்னால நம்ம வந்து இந்த காலகட்டங்களில் முயற்சி செஞ்சோம்னா அந்த விஷயங்கள் வந்து நடைபெறும். முயற்சி செய்யலைன்னு வச்சுங்களேன் ஒன்றுமே நடக்காது. நம்ம பாட்டுக்கு பேசாமல் தான் இருப்போம். ரொம்ப சிறப்பான காலங்கள், ரொம்ப யோகமாக இருக்கும், அதிர்ஷ்டகரமாக இருக்கும் அப்படின்னு சொன்னோம்னாக்க அதிர்ஷ்டமாக இருக்க பொண்ணு வீட்டுக்குள்ளே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணுவாங்க, சமைச்சு சமைச்சு கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க, நீங்களும் சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கிட்டு இருப்பீங்க. இது மாதிரி தான் இருக்கும். அதிர்ஷ்டகரமான நேரம் அப்படிங்கிறப்ப நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு அதிர்ஷ்டம் வந்து உங்களுக்கு கூடுதலாகவும் கிடைக்கும். நீங்கள் எந்த அளவு முயற்சி செய்யாமல் இருந்தீங்கன்னா அதிர்ஷ்டம் வந்து உங்களுக்கு குறைவாக தான் இருக்குமே தவிர, இப்போ ஜோசியர் சொல்லிட்டாருங்கிறதுக்காண்டி ஒரு விஷயங்கள் வந்து அப்படி 100க்கு 100% நடக்க போகிறதில்ல. அந்த முயற்சின்னு ஒன்று வேணும். இந்த பீரியட்ல இது செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறப்ப நம்ம அந்த முயற்சி செய்யணும். இப்போ வந்து என்ன சொல்லுவாங்க, ஆடி மாதம் உங்களுக்கு என்ன இது மழை அந்த சீசன்லாம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறப்ப அந்த காலங்களில் வந்து பயிர் செஞ்சால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அந்த காலத்துல தான் பயிர் செய்யக்கூடிய நல்ல காலம்னாக்கா அது பயிர் தன்னால் முளைச்சிருமா, நம்ம போய் முயற்சி பண்ணால் தானே முளைக்கும். அதே மாதிரி சித்திரை மாதம் இருக்குது, வெப்பம் அதிகமாக இருக்கும். இந்த காலங்களில் போய் நீங்கள் விவசாயம் பண்ணுங்கன்னா சரியாக வராது. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த காலகட்டங்களில் விவசாய பீரியட் இல்லை. அப்படிங்கிறப்ப எந்த காலத்தில் எதை செய்யணுமோ அதை தான் செய்யணுமே தவிர எல்லா நாள்லையுமே வந்து விவசாயமோ இல்லை எதையுமே செய்ய முடியாது. அப்படிங்கிறப்ப நமக்கு நல்ல நேரங்கள் வரையில திருமணம், வேலை, குழந்தை பிறப்பு இதெல்லாம் வந்து வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு முயற்சி நம்ம செய்யணும். முயற்சி இல்லாமல் இருந்துட்டு எனக்கு குழந்தை பிறக்கலைங்க, எனக்கு கல்யாணம் பண்ணலைங்க, எனக்கு வேலை கிடைக்கலைன்னா அதெல்லாம் கிடைக்காதுங்க. ஜோசியர் ஒரு பலன் சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க அவர் சொல்லக்கூடிய பலன்கள் வந்து இந்த காலகட்டங்கள் இதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் அர்த்தம். இது உறுதியாக நடந்து முடிஞ்சிடும், 100% கேரண்டி எல்லாம் கொடுக்க முடியாது. நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா அது கண்டிப்பாக நடந்துடும், அது உறுதியாக நடக்கும். நீங்கள் வந்து முயற்சி செஞ்சு பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வேலையோ திருமணமோ அதெல்லாம் நடக்கும். நீங்கள் முயற்சி செய்யாமல் இருந்துட்டு எனக்கு திருமணம் நடக்கலை, வேலை கிடைக்கல, குழந்தை பிறக்கலைன்னா அது என்னால் சாத்தியப்படாதுங்க. ஏன்னா இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த 7ஆம் பாவங்கிறது திருமணத்தை சொல்லக்கூடியது, 6ஆம் பாவம் 10ஆம் பாவங்கிற வேலை தொழிலை சொல்லக்கூடியது. அப்படிங்கிறது இது இந்த 7ஆம் பாவங்கிறது இந்த இதுல மட்டும் சொல்றது இல்லை, திருமணத்தை மட்டும் சொல்ல, பல்வேறு உறவுகள் இருக்குன்னா பல்வேறு காரகங்கள் இருக்கு. அதே மாதிரி 10ஆம் பாவங்கிறது வந்து தொழிலை மட்டும் சொல்றது இல்லை, 6ஆம் பாவங்கிறது வந்து வேலையை மட்டும் சொல்றது இல்லை, கடன், நோய், எதிரியை 6ஆம் பாவம் சொல்லும். அது ஏதாவது ஒன்று நடக்கும். வேலை கிடைக்காட்டி என்ன ஆகுது, ஒன்று பெரிய ஏதாவது கடன் கிடைக்கும், அப்படி இல்லாட்டி லோன், அதாவது லோன் ஏதாவது வாங்குவீங்க, அப்படி இல்லாட்டி ஏதாவது தேவையில்லாத வம்பு வழக்கில் வந்து சிக்கிக்குவீங்க, அப்படி இருக்கும். அதே மாதிரி தொழிலுங்கிறப்ப பார்த்தீங்கன்னாக்க நீங்கள் வந்து தொழில் சூப்பராக பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்தால் கூட என்னன்னு கேட்டிங்கன்னா அது நடக்கலை பட்சத்தில் ஒரு கௌரவம் கிடைக்கும், அல்லது சில கர்மாக்கள் செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அப்படிங்கிறப்ப இப்போ ஒரு பாவகத்துக்கு இப்படி அடிப்படையில் பார்க்குறப்ப பல்வேறு காரகங்கள் இருக்குது, அதுல ஏதாவது ஒன்று நடந்து போயிடும். அப்போ நம்ம எதை சூஸ் பண்ணுறோமோ அதுதான் நடக்கும். இப்போ ஒரு மெடிக்கல் ஷாப் போகிறோம், மெடிக்கல் ஷாப்பில் போனீங்கன்னா அங்கே என்ன இருக்குது, எல்லாமே மெடிசன் தான் இருக்கும், எல்லாமே மருந்து மாத்திரைகள் தான். நமக்கு என்ன நோயின்னு சொன்னோம்னா தான் அந்த பர்டிகுலர் மெடிசன் எடுத்து தருவாங்க. அப்படிங்கிறப்ப நம்ம எதை நோக்கி பயணிக்கிறோமோ அந்த காரகத்தை எடுத்து வேலைனா வேலை, திருமணம்னா திருமணம், குழந்தை பிறக்கிறதுனா எதை நினச்சி போகிறோமோ அந்த காரகத்துக்கு முயற்சி செய்கிற அந்த கால பீரியட் வந்து நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டுங்க. இப்படித்தான் நம்ம ஜோதிடர் சொல்கிறத பயன்படுத்துகிறோமே தவிர, ஜோசியர் சொல்லிட்டாரு இது நமக்கு நடந்துரும் அப்படிங்கிறதுக்காண்டி நம்ம அமைதியாக வீட்டில் உட்காந்துட்டோம்னா எதுவுமே நடக்காதுங்க. அது மாதிரி ஒரு சில நிகழ்வுகள் வந்து மேலோட்டமாக வந்துட்டு போயிருமே தவிர எந்த விதமான இது இருக்காது. அப்படிங்கிறப்ப ஜோதிடர் சொன்ன காலத்தை நீங்கள் நல்லா பயன்படுத்தி நீங்கள் என்ன செஞ்சு முயற்சி செஞ்சு தான் வெற்றி அடைய முடியும். நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு வெற்றியும் உங்களுக்கு கிடைக்கும். வெற்றி கிடைக்கக்கூடிய காலமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லுவோம். இது மாதிரி தான் ஜோதிடர் சொல்லக்கூடிய பலன்களை எடுத்துக்கணுமே தவிர, அவர் சொல்லிட்டார் அப்படி நமக்கு எல்லாம் நடந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் உட்காந்துருந்தீங்கன்னா எதுவுமே நடக்காது நண்பர்களே. அப்படிங்கிறப்ப என்ன பண்ணுங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.